நூற்றி நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசமாக கருதப்படுகின்ற எல்லாம் வல்ல அருள் புரிகின்ற அருள் பாவிக்கின்ற அருமை ரங்கநாதர் சுவாமி அவர்களுடைய சொர்க்கவாசல் திறப்பு விழா இன்றைக்கு நடைபெற்றது. சீரோடும் சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் இன்றைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கும் சொர்க்கவாசலை கடப்பதற்கும் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்து சமய அறநிலையத்துறையும் அதேபோல் நம்முடைய வருவாய்த்துறையும் மாநகராட்சியும் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் காவல்துறையும் அதேபோல் தீயணைப்புத்துறை போன்ற அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து ஏற்கனவே கள ஆய்வு செய்து கடந்த காலங்களில் எவைவை சிறு சிறு குறைகள் இருந்ததோ அவைகளையும் நிவர்த்தி செய்ய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலும் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கோவிந்தா என்ற நாமத்தோடு அனைத்து திருக்கோயில்களிலும் பரமபதவாசல் இன்றைக்கு புண்ணியம் சேர்க்கின்ற இந்த நிகழ்விலே இறையன்பர்கள் வெகுவாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பாதுகாக்கப்பட்ட குடிநீர், கழிவுநீர் வசதி, பாதுகாப்பு இவைகளுக்கு முன்னுரிமை தந்து அனைத்து மாவட்டங்களிலும் காவல்துறையும் வருவாய்த்துறையும் மாநகராட்சியும் இந்து சமய அறநிலையத்துறையும் பிற துறைகளும் ஒருங்கிணைந்து சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது.